ஹாய், நம்ம சின்ன வயசு ஃபேவரட்டான கமருக்கட்டு செய்ய போகிறோம். ஒரு கப் வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு பதம், கம்பி பதம் எப்படின்னா, நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வெள்ளை பாகை அதில் போட்டு பார்த்தா அது கரையாமல் இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். இதுதான் அதோட பதம். அதுக்கப்புறம் அதில் துருவின தேங்காய், ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு நான் இன்றைக்கி நட்ஸு ஆட் பண்ணுறேன். நட்ஸு வந்து நமக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அது கூட நெய்யும் சேர்த்து கலந்துக்கோங்க. என்னோடய சின்ன வயசில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கமர் கட்டுங்க. எங்கே பார்த்தாலும் வாங்கி நல்லா சாப்பிடுவேன். இப்போயும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர், அப்படி இல்லைன்னா ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கமருக்கட்டு செஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். நான் இது மேலே டெசிகேட் கோகோனட் தூவி சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே அப்படியே டேஸ்ட் இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் சின்ன வயசை ஞாபகப்படுத்த.